அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கோடீஸ்வர யோகம் வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை பிறக்கும் பெண்கள் மகாலட்சுமி அம்சத்தில் பிறக்கும் பெண்களாக இருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது அப்படி என்றால் அந்த இல்லத்தில் லக்ஷ்மியே வந்து பிறக்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. இப்போ அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குழந்தை இருக்கும் இடத்தில் வந்து செல்வங்கள் நிறைவாக இருக்கும். இந்த குழந்தைகள் இருக்கும் இடத்தில், அதாவது பெண்கள் இருந்தாலும் சரி, குழந்தைகள் இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் அந்த இல்லத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா லக்ஷ்மி அவங்க இல்லத்தில் நிறைவாக இருப்பாங்க. பணமும் நன்றாக இருக்கும், வருமானமும் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய பெயரில் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தாலோ அந்த தொழில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட பெண்கள் வந்து இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள். இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கிற பெண்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுடைய குணங்கள் வந்து அமைதியாக இருக்கும், அதாவது சாந்தமாக இருக்கும். இவங்களுக்கு கோபப்படுவதும் பிடிக்காது. கோபமாக யாராவது இவங்கக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு வந்து பிடிக்காது. அமைதியான நற்பலன்களை கொண்ட குணங்கள் தான் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற குணங்கள் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு பொதுவாகவே இருக்கும். இந்த பெண்கள் மூலமாக உங்கள் கைக்கு எது வந்தாலும், அதாவது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். இப்போ இவங்க கையில் பணம் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து பணம் தங்குறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மந்த்லி சேலரி வாங்கினாலும் சரி, இல்லை தினமும் நீங்கள் வந்து சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வாரம் ஒரு முறை வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் கையில் கொடுத்து ஒரு இடத்துல நீங்கள் வைக்க சொல்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பணம் பெருகும். அதாவது வீண் விரைய செலவுகள் உங்களுக்கு வராது. இந்த பெண்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவு இந்த பெண்களுக்கு இருக்கும். இவங்க கை மூலமாக நம்ம வாங்குவது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு வீட்டில் வந்து ஒரு மந்த்லி சேலரி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பெண்கள் கையில் கொடுத்துட்டு நீங்கள் செலவுக்கு வாங்குறது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இல்லை அப்படின்னா இவங்கக்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் சேவிங்ஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா, அதில் வந்து அவங்க கையாலே போட சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பெருக ஆரம்பிக்கும். அதே போல் தங்கம் வாங்குறீங்க, புதிய ஆடைகள் வாங்குறீங்க, என்ன வாங்கினாலும் சரி, ஒரு புதிதாக எந்த பொருள் வாங்கினாலும் இவங்க கையால் வாங்க வைப்பது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். இப்போ நீங்கள் ஒரு தங்கம் வெள்ளி ஏதாவது ஒன்று வாங்க போகிறீங்க கடைக்கு அப்படின்னா கூட இவங்களை கூட்டிகிட்டு போங்க. வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களை கூட்டிகிட்டு போங்க. இவங்க கையால் அமௌண்ட்டு கொடுக்க வைங்க. இல்லை அமௌண்ட்டு கொடுக்க வைக்க முடியாது, குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா கூட வாங்குறது நமக்கு வந்து தங்கம் நம்ம கையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அது நமக்கு அந்த கடைக்காரங்க கொடுப்பாங்களே, அந்த கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க கையில் வந்து கொடுக்குற மாதிரி சொல்லுங்கள். இவர்கள் வாங்குவது உங்களுக்கு இன்னமும் நகை வாங்குறதுக்கான யோகம் வந்து அமைந்து கொண்டே இருக்கும். அதனால் பெண்கள் வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் ஒரு பெண் பிறந்திருக்கிறாள் அப்படி என்றால் அந்த பெண்களை வந்து கொண்டாடுங்க. நீங்கள் அந்த பெண்களை எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் இல்லத்தில் வந்து செல்வங்கள் தங்க ஆரம்பிக்கும், பெருகவும் ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு செலவாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது சுப செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இவங்க கையில் கொடுத்து வாங்கிட்டு போய் பண்ணுங்க, உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகும். இப்போ இந்த பெண்களுடைய வாழ்க்கை லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து கணவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள். மற்றும் இவங்களுடைய குடும்பத்துக்கு இவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறக்கின்ற பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அந்த பெண்களுக்கு வந்து வருமானம் இருக்கின்றது, அதாவது அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக கோடீஸ்வரராக தான் நீங்கள் வாழ்வீங்க. அவங்க கையிலேருந்து பணம் வர உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது அப்படின்னா அந்த இல்லம் பெருகிக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்தில் வந்து செல்வம் வந்து பெருகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த இல்லம் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக அடையும். அந்த வீட்டில் இருக்கிறாங்க வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள், சம்பாதிக்கிற பெண்கள் அந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த பெண் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய கையிலிருந்து பணம் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு சேரும்போது அந்த பெண் மூலமாக உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நற்பலன்கள் கிடைக்கும். அந்த பெண் எப்போது சம்பாதிக்க ஆரம்பிக்குதோ அப்போது அந்த குடும்பம் வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கும். நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையில் வந்து அந்த குடும்பமே இருக்கும். அந்த பெண்ணால் அந்த குடும்பமே சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். எத்தனை ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு பெண் உங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றிடுவாள். அந்த அளவுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட பெண்கள் தான் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள். வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் அதிர்ஷ்ட தேவதையாக நம்ம இல்லத்தில் இருக்கின்ற பெண்கள். அவங்க ரொம்ப லக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவங்க கையில் எது வாங்கினாலுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களை வந்து மனசை வந்து நோகடிக்காதீங்க, அதாவது கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க கண்ணீர் விட்டால் உங்களுக்கு வந்து வாழ்வே சிறப்பாக இருக்காது. அதனால் அந்த பெண்களை வந்து முடிந்த அளவுக்கு சிறப்பாக வச்சுக்கோங்க. அந்த பெண்கள் மீது நீங்கள் எவ்வளோ அன்பு காட்டுறீங்களோ அதை விட 1000 மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு அன்பால் திருப்பி உங்களுக்கு நற்பலன்களும் கிடைக்கும், அன்பும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும், யோகமும் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கின்ற பெண்கள். அதில் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிறந்திருக்கிறாங்க அந்த குழந்தை அப்படின்னா இன்னமும் சற்று அதிகமாக யோகம் இருக்கும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பெண்கள் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை நினைக்கலாம் ஆண்கள் பிறக்கலாமா அப்படின்ட்டு, ஆண்களும் வெள்ளிக்கிழமை பிறக்கலாம். பெண்கள் அளவுக்கு வந்து ஆண்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆண்களும் பிறக்கிறதுனால ஒன்று தவறு கிடையாது. ஆண்களும் பிறக்கலாம், பெண்களும் பிறக்கலாம். பெண்களுக்கு தான் அதிகமாக வந்து பலன் சற்று அதிகமாக இருக்கின்றது. அந்த இல்லத்தில் வந்து ஆண்கள் பிறந்திருக்கிறாங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா, அந்த ஆண்கள் எந்த அளவுக்கு சம்பாதித்தாலும் அந்த ஆண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பேர் கிடைக்காது. அந்த ஆண் வந்து லட்சக்கணக்காக சம்பாரிச்சா கூட நீ என்ன சம்பாரிச்ச அப்படிங்கிற அந்த கேள்வி தான் வரும். அந்த ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை பிறப்பது அந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்காது, அந்த ஆணுக்கு இருக்காது. பெண்களுக்கு தான் இது அதிகமாக இருக்கின்றது. ஆண்கள் வந்து கட்டாயமாக ஆண்களும் நல்லா சம்பாதிப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களோட லைஃப் பார்த்தீங்கன்னா வசதியான வாழ்க்கை அந்த ஆணுக்கும் இருக்கும். ஆனால் அந்த ஆண் பார்த்தீங்கன்னா யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. என்னதான் அந்த ஆண் வந்து சம்பாரித்து கொடுத்தாலும் அந்த ஆணுக்கு வந்து கெட்ட பேர் தான் அதிகமாக கிடைக்கும். நீ என்ன சம்பாரிச்ச, எல்லாம் நாங்கள் தான் சம்பாரித்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேர் வந்து ஆண்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் எந்த அளவுக்கு முட்டி மோதி சம்பாதிச்சாலும் வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் மதிப்பு வந்து மிகவும் குறைவு தான். பெண்களுக்கு இருக்கிற மதிப்பு வந்து ஆண்களுக்கு இருக்காது. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். பெண்களுக்கு தான் அதிகமாக நல்ல பேர்களும் நல்ல ஒரு அதிர்ஷ்டக்காரி அப்படிங்கிற பேர் ஃபுல்லாக பெண்களுக்கு தான் கிடைக்கும். இந்த ஆண்களும் பெண்களை விட 1000 மடங்கு அவங்க சம்பாதிச்சாலும் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் குறைவு தான். வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களும் அதிர்ஷ்டக்காரன் தான். ஆனால் மதிப்பு மரியாதை வெளி இடத்துலேருந்து கிடைக்கிறதும் குடும்பத்திலேருந்து கிடைக்கிறதும் குறைவு அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்கிறேன். குழந்தைங்கள் வந்து பெண் குழந்தைங்களும் சரி ஆண் குழந்தைங்களும் சரி வெள்ளிக்கிழமை பிறந்தால் ரொம்ப சிறப்பு தான். அவர்களுக்கு அவங்க லைஃப் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை ஒரு ஆண் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க லைஃப் சூப்பராக தான் இருக்கும். குறை சொல்வதற்கு ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் பெண்ணுக்கு வந்து குறை சொல்வதற்கு ஆட்கள் இருந்தாலும் பெருமையாக பேசுகிறதுக்கு அதை விட அதிகமாக ஆட்கள் இருப்பாங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். இரண்டு பேருமே அதிர்ஷ்டக்காரங்க தான் வெள்ளிக்கிழமை பிறப்பது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.